தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நீங்க விவரிக்க முயற்சித்தால் அது கடினமாகவோ அல்லது முடிவில்லாததாகவோ இருக்கலாம் ஆனா வேதாகமத்தை எழுதினவங்க தேவனின் ரகசியத்தை பற்றி ஆராய்ந்தபோது அவங்க தேவனின் குணாதிசயங்களை தொடர்ந்து இவ்வாறு விவரிச்சாங்க இரக்கமும் கிருபியும் நீடிய சாந்தமும் மகாதயையும் சத்தியமுள்ள தேவன் நாம மூன்றாவது சொற்றொடரை பார்க்க போகிறோம் தேவன் நீடிய சாந்தம் உள்ளவராக இருக்கிறார் இப்போ இது சிலருக்கு ஆச்சரியமாக இருக்கலாம் வேதாகமத்துல தேவன் பெரும்பாலும் கோபமுள்ளவராக இருந்து மக்களின் பாவங்களுக்காக அவர்களை தண்டிக்கிறதை பார்க்கிறோம் சரிதானே வேதாகமத்தில உள்ள தேவனின் கோபம் இதைவிட பல விதங்களில் நுணுக்கமானதாகவும் மிகவும் சுவாரஸ்யமானதாகவும் இருக்குது எபிரே மொழியில நீடியவர் நீளமான உச்சரிக்கப்படுகிறது தேவனின் பொறுமைக்கும் நீடிய மூக்கிற்கும் என்ன சம்பந்தம் சரி முதல்ல ஒருவர் கோபமாக இருக்கிறாரு என்பத பொதுவான வேதாகம எபிரிய வழியில் அவர்களின் மூக்கு சூடாகி எரிந்தது அல்லது கோபம் உண்டது என்று சொல்லப்படுது யோசேப்பு சம்பவத்துல உம்முடைய வே எனக்கு செய்தான் என்று தன் மனைவி தன்னிடம் சொன்ன வார்த்தைகளை பூர்த்தி பார் அவனுடைய மூக்கு சூடாகி எரிந்தது இது பொதுவாக அவனது கோபம் பற்றி எரிந்தது என்று மொழி நீங்க கோபத்தால் நிரம்பும் போது உங்க உடல் குறிப்பாக உங்கள் முகம் எப்படி சூடாகிறது என்பதை இது விவரிக்கிறது இப்பிர மொழியில கோபத்திற்கான முக்கிய வார்த்தைகளான மூக்கு அல்லது வெப்பம் அல்லது சூடான மூக்கு என்ற வார்த்தைகள் பயன்படுத்தப்படுது அதனாலதான் பொறுமையான மனுஷரை பார்க்கும் இவருக்கு நீளமான மூக்கு என்று சொல்றாங்க இவர்களின் மூக்கு சூடாவதற்கு நீண்ட நேரம் எடுக்கும் அதாவது அவர்களுக்கு கோபம் வர நேரம் எடுக்கும் வேதாகமத்தில் உள்ள நீதிமொழியில மனுஷனுடைய விவேகம் அதாவது நீண்ட மூக்கு அவன் கோபத்தை அடக்கும் அதாவது அவர் நீடிய சாந்தமுடையவர் என்று அர்த்தம் இப்போ வேதாகமத்தில் தேவன் பல முறை கோபப்படுறாரு ஆனா தேவனுக்கு மூக்கு இல்லை அல்லது அது சூடாவதும் இல்லை இவை உருவகங்களும் நம்முடைய சூடான கோபத்தின் அனுபவத்தை விவரிப்பதன் மூலம் மனிதன் செய்கிற தீமையை காணும்போது தேவன் எவ்வாறு உணர்றாரு என்பதை விவரிக்க இவை பயன்படுகிறது விளையாட்டு மைதானத்துல ஒரு குழந்தைக்கு சில கொடுமைகள் நடப்பதை பார்த்து நீங்க கோபப்படுவதை போல மனிதர்கள் ஒருவரை ஒருவர் ஒடுக்கி அவரது உலகத்தை போது தேவன் கோபப்படுறாரு வேதாகமத்தில தேவனின் கோபம் என்பது அவருடைய நீதி மற்றும் உலகத்தின் மீதான அவரது அன்பின் வெளிப்பாடாகும் இருக்கிறாரு அதாவது அவர் மக்கள் மனம் மாறுவதற்கு நிறைய நேரம் கொடுக்கிறாரு யாத்திராகமத்தின் சம்பவத்துல பார்வோன் இஸ்ரவேலரை அடிமைப்படுத்தி அவர்களின் ஆண் குழந்தைகளை தண்ணீரில் வீசும் போது பார்வோனை எதிர்கொள்ள தேவன் மோசையை அனுப்புகிறாரு மேலும் இஸ்ரவேலை விடுவிக்க பார்வோனுக்கு பத்து வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது ஆனா பத்து வாதைக்கு பிறகும் மறுத்த போது இஸ்ரவேலரை அழிக்க பார்வோன் தன் ரதங்களுடன் புறப்படுகிறார் அதனால தேவன் அவனை சமுத்திரத்தின் தண்ணீரால அழிச்சு போட்டாரு பார்வோனின் சொந்த தீமையே அவன் மீது திரும்பியது மேலும் இது தேவனின் கொடுமையான கோபத்தின் செயல் என்று வாசிக்கின்றோம் இப்போ இது மிகவும் ஆழமானது அதனால கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பார்வோனின் தீமையைக் கண்டு கோபம் கொள்ளாம கடைசியில அதுக்காக எதுவும் செய்யாம இருந்திருந்தா தேவன் நல்லவராக இருந்திருக்க மாட்டாரு பார்வோனின் சொந்த முடிவுகளின் விளைவுகளுக்கு அவனை ஒப்படைத்ததன் மூலம் தேவனின் கோபம் வெளிப்பட்டுச்சு என்பதை கவனிங்க வேதாகமம் முழுவதும் குறிப்பா இஸ்ரோலின் சம்பவம் முழுவதிலும் தேவனின் கோபம் இப்படித்தான் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக தங்களை அடிமைத்தனத்தில் மீண்டும் மீண்டும் துரோகம் செய்தாங்க அவங்க மனம் திரும்புவதற்கு அவர்களுக்கு பல வாய்ப்புகளை அவர் அளித்தாலும் அவங்க மற்ற தேசங்களின் தேவர்களுக்கு தங்கள் விசுவாசத்தை காட்டினாங்க ஒவ்வொரு முறையும் தேவனின் கோபம் இஸ்ரவேலருக்கு எதிராக பற்றி எரிந்தது என்று வாசிக்கிறோம். ஆனா, அதை தொடர்ந்து எப்போதுமே, நாம தேவன் எதிரிகளின் கைகளில் ஒப்படைத்ததை நாம் பார்க்கிறோம் இஸ்ரவேல் மற்ற நாடுகளின் தேவனை சேவிக்க விரும்பினது எனவேதான் தேவன் தனது நியாயமான கோபத்தினால அவங்க விரும்பினதை கொடுக்கிறாரு என்னன்னா மற்ற நாடுகள் திரும்பி வந்து இஸ்ரவேலை தோற்கடித்தது அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர்களுக்கு எழுதின நிருபத்தில் சொன்னதை போலவே இதுவும் இருக்கு இந்த அதிகாரத்துல மனித தீமைக்கு எதிராக தேவனின் கோபம் வெளிப்படுகிறது என்று அவர் சொல்றாரு பின்னர் அது எப்படி இருக்கிறது என்று மூன்று முறை விளக்கிறாரு மரணத்திற்கு வழிவகுக்கும் என்றாலும் தேவன் ஜனங்களை அழிவுகரமான ஆசை இச்சைகள் மற்றும் முடிவுகளுக்கு ஒப்படைக்கிறாரு ஆனா தேவன் பொறுமையாக இருக்கிறாரு மக்கள் தங்கள் உணர்வுகளுக்கு வருவதற்கும் மாறுவதற்கும் தேவன் நேரம் கொடுப்பதாக பவுல் சொல்றாரு ஏன்னா நினைவில் கொள்ளுங்க தேவனின் கோபம் என்பது மனிதனின் தீமைக்கான பதிலாகும் மேலும் அவரது கோபம் ஆழமான குணநலன்களை அடிப்படையாக கொண்டது அவருடைய இரக்கம் மற்றும் அவரது மகாதையை மக்களை தங்களுடைய சுய அழிவிற்கு விட்டு விடுவதில் தேவன் திருப்தி அடையல வேதாகமத்துல தேவன் தனது மீட்பின் பணியை செய்து கொண்டே இருக்காரு இதனாலதான் இயேசு தாம் எருசலேமுக்கு சென்று மறித்து போவதாக சொன்னது தேவன் தம்முடைய சத்துருக்கள் மீது வைத்திருக்கும் அன்பின் நிறுவனமாக காணப்படுது சுய அழிவை தேர்ந்தெடுக்கும் தம் மக்களின் இடத்தில் அவர் நின்று அவர்களோட முடிவுகளின் விளைவுகளை தானே ஏற்றுக்கொண்டார் இயேசுவின் வாழ்விலும் மரணத்திலும் உயிர்த்தெழுதலிலும் தீமையின் மீதான தேவனின் கோபமும் அவருடைய அன்பும் ஒன்றாக செயல்படுவதை நம்மால் பார்க்க முடிகிறது அவை ஒன்றாக செயல்பட்டு மனித குலம் இழந்த மன்னிப்பையும் வாழ்க்கையையும் திரும்ப வழங்குகிறது எனவே வேதாகமத்தில் தேவனின் கோபம் மிகவும் முக்கியமானது தேவன் நல்லவர் என்று தான் கோபமடைந்து நீதியை வழங்க அவர் மிகவும் பொறுமையோடு இருக்கிறார் மக்களை தனது அன்பிற்கு மீட்டெடுக்கும் திட்டத்தை செயல்படுத்துகிறாரு தேவன் நீடிய சாந்தமுடையவர் என்று சொல்வதன் அர்த்தம் இதுதான்